நமது கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பாக கரூர் மாவட்டத்திலே வேளாண் கல்லூரி ஆரம்பிப்பதாக ஒரு கல்யாண மண்டபத்திலே ஆரம்பித்து நான்கு ஆண்டு காலம் முடிந்து ஒரு பேச்சை வெளியே செல்ல இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அடிப்படை வசதி செய்திராத காரணத்தினால் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் கேட்டிருக்கின்றார். நீ போய் வா என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்தார்கள். எப்பொழுதுமே கரூர் மாவட்டம் என்று சொன்னால் போராட்டம் நிறைந்த மாவட்டமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது மற்ற மாவட்டங்களை காட்டிலும். ஏனென்று சொன்னால் இந்த மாவட்டம் ஒரு வித்தியாசமான மாவட்டம். எதற்கெடுத்தாலும் தொட்டாலும் வழக்கு, தொடாவிட்டாலும் வழக்கு என்று தொடர்ந்து வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டம். அப்படி இருந்தும் கூட கல்லூரியிலே படிக்கின்ற, விவசாய கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவியருடைய நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து நல்ல உரையாற்றி இருக்கின்றார் என்று சொன்னால் இந்த பகுதி மக்களுடைய மக்களுடைய கருத்துக்களை எடுத்துரைக்கின்ற ஒரு மாவட்ட கழக செயலாளராக, முன்னாள் அமைச்சராக மரியாதைக்குரிய அண்ணன் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர் இருக்கின்றார்கள். ஒரு எதிர்க்கட்சி என்று சொன்னால் ஆளுங்கட்சிக்கு மக்களுடைய கஷ்டங்களை எடுத்துச் சொல்வதுதான் எதிர்க்கட்சியினுடைய வேலை. அதுதான் ஜனநாயகத்தினுடைய கடமை. அதைத்தான் சட்டமன்றத்திலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், அதே போல மாவட்டங்களிலும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இங்கே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும், விரைந்து கல்லூரி கட்ட வேண்டும். அதே போல செயல்முறை விளக்கம் இருந்தால்தான் அவர்கள் படித்துவிட்டு வெளியே சென்றார் என்று சொன்னால், ஒரு வேலைக்கு செல்கிறார் என்று சொன்னால் முழுமையாக அந்த வேலையை செய்ய முடியும் என்ற அடிப்படையில் நமது மாவட்ட கழக செயலாளர்கள் அனுமதி கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாவட்டத்தில் எதற்கென்றாலும் அனுமதி மறுக்கப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. அதிலும் இந்த அனுமதி மறுக்கப்பட்ட கடிதத்தை என்னிடத்திலே காட்டினார்கள். அந்த கடிதத்திலே மாணவர்களை வைத்து அரசியல் செய்யாதீர்கள் என்று காவல்துறை அதிகாரி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். நான் அவர்களிடத்திலே ஒன்றே ஒன்றுதான் கேட்க விரும்புகின்றேன். உங்களுடைய மாணவ உங்களுடைய மகனோ மகளோ இந்த கல்லூரியில் படித்தால் இது போன்ற வசதிகள் இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா, இது போன்ற கடிதத்தை கொடுப்பீர்களா என்பதை உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் அரசு வரும் போகும், ஆனால் மாணவர்களுடைய நலன் முக்கியம், பொதுமக்களுடைய நலன் முக்கியம் என்பதற்காக நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார் என்றால் இந்த காரணத்திற்காக ரத்து செய்யப்படுகிறது என்று சொல்லுங்கள். அதற்காக நீங்கள் அரசியல்வாதியை போல மாணவர்களை அரசியலாக்காதீர்கள் என்று சொல்வது உங்களுடைய மகனோ மகளோ அங்க படித்தால் என்ன செய்வார் என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக இந்த நான்காண்டு காலம் நடைபெறுகின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. மக்களுக்கு எந்த விதத்திலும் இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி கிடையாது. தேர்தல் நேரத்திலே வாக்குறுதியை கொடுத்தார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா என்றால் அந்த ஆயிரம் ரூபாய் சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப தலைவர்கள் அத்தனை பேருக்கும் முதல் கையெழுத்திட்டு ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்கள்.
இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து சட்டமன்றத்திலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே நாங்கள் போராடினோம். அதே போல ஒவ்வொரு மாவட்ட தலைநகரமும் இரண்டு மூன்று முறை போராட்டம் நடத்தினோம். கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, ஆயிரம் ரூபாய் என்னாச்சு என்று நாங்கள் பலகட்ட போராட்டம் நடத்தியதற்கு பின்னால் இன்று ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கு இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து ஆயிரம் ரூபாய் வருகிறது என்று சொன்னால் அதற்கு கிடைத்ததற்கு காரணமானவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அவர்கள் கொடுத்த வாக்குறுதியால் கொடுக்கவில்லை, நாங்கள் போராட்டம் நடத்தியதன் காரணமாக, அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்று சொன்னால் மக்கள் நம்மளை புறக்கணித்து விடுவார்கள் என்று இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னார்கள்? நாங்கள் குடும்ப தலைவிகள் அத்தனை பேருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இல்லத்தரசனுடைய வேலை பளுவை குறைப்பதற்காக விலையில்லாத மிக்சிகன் ஃபேன் என்று சொன்னார்கள். வந்தார்கள், ஆட்சிக்கு வந்து அந்த மிக்சிகன் ஃபேன் கொடுப்பதற்காக ஒரு கூட்டம் நடைபெறுகின்றது. அன்றைய தினம் நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கின்றேன். அதிகாரிகள் எல்லாம் சொன்னார்கள், வசதியானவர்களுக்கும் அதே போல கார் வைத்திருப்பவர்களுக்கும் விவசாய பூமி வைத்திருப்பவர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வேண்டாம் என்று சொன்னார்கள். அம்மா அவர்கள் சொன்னார்கள், நான் தேர்தல் நேரத்தில் அப்படி சொல்லவில்லை, நான் ஆட்சிக்கு வந்தால் அரிசி கார்டு வைத்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் விலையில்லாத மிசிகன் ஃபேன் தருவேன் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆகையால் அந்த வேலையை நீங்கள் பாருங்கள், எனக்கு வேலையை சொல்லாதீர்கள் என்று சொல்லி கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி தந்த அம்மா எங்கே? இன்றைய தினம் கொடுத்த வாக்குறுதியை இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து தகுதியானவர்கள் என்று சொல்லி இப்பொழுது ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கு மட்டுமே கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இப்பொழுது நான் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது ஒரு பத்து மாத காலத்திலே. இப்பொழுது மக்கள் அனைத்து தரப்பு மக்களுமே அந்த ஒரு கோடி பேர் கிடைக்காதவர்கள் இந்த ஆட்சியின் மேல் வெறுப்பாக இருக்கின்றார்கள். அதற்காக இப்பொழுது தேர்தல் வருகிறது என்பதற்காக மே இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கிடைக்காதவர்கள் எல்லாம் மனு கொடுக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார். தேர்தல் வந்தால் மட்டும்தான் தலைமையிலிருந்து இங்கே இருப்பவர்கள் வரை மக்களை பற்றி தெரிகின்றது. ஆனால் அம்மா அவர்கள் இருந்தாலும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாலும் சரி, ஆனால் எடப்பாடியார் இருந்தாலும் ஆட்சி இருக்கின்ற போது முழுமையாக மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருகின்ற ஆட்சிதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை கடந்த காலத்திலே நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். அதே போல இங்கே பேசிய மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், வேளாண்மை கல்லூரி என்பது இப்பொழுது ஒரு பேட்ச் முடிய போகின்றது, நான்காண்டு காலம் முடிந்து விட்டது, அடுத்த ஆண்டு முடிந்து விட்டது. அப்பொழுது ஒரு கல்யாண மண்டபத்தில் வைத்து அந்த மாணவர்கள் ஐந்தாண்டு காலம் படித்துவிட்டு சென்றார்கள் என்று சொன்னால் அவருடைய கல்வித்தரம் எந்த அளவுக்கு இருக்கும், அவருடைய விவசாயினுடைய முழுமையாக எப்படி தெரிந்து கொள்வார்கள், அதே போல செயல்முறை விளக்கம் இல்லாமல் எப்படி அவர்கள் நாளை தினம் வேலைக்கு சென்று அதை சரியாக செயல்படுத்த முடியும் என்பதை கண்டித்துதான் வருங்காலத்திலாவது உடனடியாக அந்த கல்லூரியை கட்ட வேண்டும், மாணவர்களுக்கு வசதியை செய்திட வேண்டும் என்பதற்காக அண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார். அதைத்தான் இங்கே பேசுகின்ற போது சொன்னார், மருத்துவ கல்லூரி என்று சொன்னார்கள். உடனடியாக மருத்துவ கல்லூரி என்று சொன்னால் அனைத்து பொதுமக்களுமே சிகிச்சை பெறுகின்ற எளிதாக வந்து செல்கின்ற ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் அமைச்சராக இருந்த எம் ஆர் வி அவர்கள் ஒரு நடுப்பகுதியிலே அந்த கல்லூரி கட்டுவதற்கு இடத்தை தேர்வு செய்து உடனடியாக நிதியை ஒதுக்கி கட்டடத்தை கட்டி அண்ணன் எடப்பாடியாரை நேரிலே வந்து திறந்து வைத்து விட்டு சென்றிருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு அரசு வாக்குறுதி கொடுக்கிறது என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவதுதான் அந்த அரசனுடைய கடமை. அதை நிறைவேற்றாத போது எதிர்க்கட்சிகள் குரல் கொடுத்து நீங்கள் மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், அதை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் அந்த பகுதியிலே ஒவ்வொரு பகுதியிலும் கண்டன ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு அனுமதி மறுக்கின்ற மாவட்டமாக கரூர் மாவட்டம். கிட்டத்தட்ட உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் படிக்காத ஒரு வக்கீல் ஆகிவிட்டார். ஏனென்று சொன்னால் இன்று தொட்டதற்கெல்லாம் நீதிமன்றம் சென்றுதான் அனுமதி பெற வேண்டிய சூழ்நிலை. எத்தனை வழக்குகள் சந்தித்திருக்கின்றார் என்பதையெல்லாம் இங்கு இருக்கின்ற கழகத்திலிருந்து அத்தனை பேரும் நான் பார்த்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆக நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், இந்த நான்காண்டு காலம் எந்த அளவுக்கு மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டு இருக்கின்றார் என்பதற்கெல்லாம் நீங்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன் என்று சொன்னால் இந்த பகுதி ஜவுளி தொழில் நிறைந்த பகுதி, கிட்டத்தட்ட முழுமையாக ஜவுளியாக இருக்கின்றது. ஒரு பகுதி விவசாயமாக இருக்கின்ற பகுதி. ஜவுளி தொழிலே இன்றைய தினம் முடிகின்ற நிலைமைக்கு உருவாகிவிட்டது. காரணம் என்ன? நூலுலை ஏற்றம். அதே போல இலவச வேஷ்டி தறி அந்த விசைத்தறிகளுக்கு கொடுக்காத காரணத்தினால் அனைத்து தறிகளுமே இன்று பழைய இரும்பு கடைக்கு செல்கின்ற நிலைமை உருவாகிவிட்டது. சட்டமன்றத்திலே நாங்கள் பலமுறை குரல் கொடுத்தோம், ஆனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்படுவது கிடையாது. அதே போல நூலுலை ஏற்றத்தின் காரணமாக இங்கே ஜவுளி தொழில் ஏற்றுமதி செய்வதெல்லாம் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் சொன்னால் அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் பெண்களுக்கு நாங்கள் இலவச பஸ் கொடுத்து விட்டோம், அதே போல ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம், நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களித்து விட்டார்கள், அதே போல சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அந்த எண்ணத்திற்கு மாறாகத்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் சட்டமன்ற தேர்தலிலே பெற்ற வாக்களை விட ஆறு சதவீதம் குறைவாக பெற்றிருக்கின்றீர்கள் என்று சொன்னால் மக்கள் உங்கள உங்கள் மீது எந்த அளவுக்கு வெறுப்பாக இருக்கின்றார் என்பதை இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் பாரத பிரதமர் என்பதற்காக நடைபெற்ற தேர்தல். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது யார் முதலமைச்சர் என்பதற்காக நடைபெறுகின்ற தேர்தல். ஸ்டாலினா அண்ணன் எடப்பாடியார் என்றால் இன்று மூளை முடுக்கெல்லாம் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்றுதான் எங்கே சென்றாலும் குரல் ஒலித்துக் கொண்டு இருக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த ஆட்சியிலே மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, கொலை நடக்காத நாளே இல்லை. அதுவும் இந்த ஆட்சி வந்ததிலிருந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கிராம பகுதியிலே தனியாக ஒரு வீடு இருந்தால், அது வயதான தம்பதிகளாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டு இருக்கின்றன. நாமளும் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தோம், அம்மா இருந்தார்கள், அண்ணன் எடப்பாடியார் இருந்தார்கள். இது போன்ற ஏதாவது சம்பவம் நடைபெற்றதா? தினந்தோறும் ஆறு கொலைகள், எட்டு கொலைகள், பத்து கொலைகள் என்று நாட்டிலே சட்ட ஒழுங்கை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அவர்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களித்து விட்டார்கள், இனி சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. கடந்த ஆண்டு ஏன் பொங்கல் பரிசு கொடுக்கவில்லை என்று நாங்கள் சட்டமன்றத்திலே கேட்டோம். அப்பொழுது சொல்லுகின்றார், இந்த பொங்கல் பரிசு என்பது அம்மா அவர்கள் தமிழர்களுடைய திருநாளாக இருக்கின்றது. அனைத்து வீடுகளிலுமே பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கல் பரிசை கொடுத்து அன்றைய தினம் நூறு ரூபாய் கொடுத்தார்கள். ஆனால் எடப்பாடியார்கள் வந்ததுக்கு பின்னால் கொரோனா காலம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள். எல்லா வீட்டிலையுமே அந்த பொங்கல் கொண்டாட வேண்டும் என்பதற்காக. அதே போல இவர்களிடத்தில் நாங்கள் கடந்த ஆண்டு கேட்டோம், ஏன் பொங்கல் பரிசு தரவில்லை என்று சொன்னவுடன் ஒரு மூத்த அமைச்சர் சட்டமன்றத்திலே பதில் சொல்கின்றார், இந்த ஆண்டு தேர்தல் கிடையாது, ஆகையால் தேர்தல் வருகின்ற அடுத்த ஆண்டு நாங்கள் பொங்கல் பரிசை கொடுப்போம் என்று சொன்னால் மக்களை பற்றி எந்த அளவிற்கு அவர்கள் கேவலமாக நினைத்துக் கொண்டு இருக்கின்றார் என்பதற்கு இதை விட நீங்கள் புரிந்து கொள்வதற்கு வார்த்தை கிடையாது. அதே போல இலவச பஸ் பாஸ், அதுக்கு எந்த அளவுக்கு பேசினார்கள், ஓசி பஸ் என்று பேசினார்கள். அதே போல ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவுலாம் பேசினார்கள். பெண்களை பார்த்து ஒரு அமைச்சரே எந்த அளவுக்கு கிண்டலாம் பேசினார் என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் அப்ப வீட்டு பணத்திலிருந்து யாருக்கும் மக்களுக்கு கொடுக்கவில்லை. நாங்களா கொடுத்தாலும் சரி, அவர்கள் கொடுத்தாலும் சரி, நாம் கட்டுகின்ற வரிப்பணத்திலிருந்து தான் ஒவ்வொருவருக்கும் நலத்திட்ட உதவி வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆக நாங்கள் கொடுத்தாலும் சரி, திமுக கொடுத்தாலும் சரி, நம்முடைய பணம் நம்முடைய வரிப்பணத்திலிருந்து எடுத்துக் கொடுப்பதில் அவர்கள் கிண்டலும் கேலியும் செய்கிறார் என்று சொன்னால் மக்களை பற்றி அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஏளனமாக நினைத்துக் கொண்டு இருக்கின்றார் என்பதெல்லாம் இது ஒரு உதாரணம். அதற்கும் மேலாக ஒரு பத்தாண்டு காலம் இல்லை, அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் சரி, அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் சரி, தமிழகத்திலே போதை இல்லாத மாநிலமாக, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகின்ற மாநிலமாக, நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கு பத்திரமாக சென்று வருகின்ற மாநிலமாக, கல்லூரிக்கு அதே போல மாணவ மாணவிகள் பத்திரமாக சென்று வருகின்ற ஒரு மாநிலமாக இருந்தது. ஆனால் இந்த நான்காண்டு காலத்தில் என்ன நடக்கின்றது? திரும்பிய பக்கமெல்லாம் கஞ்சா, திரும்பிய பக்கமெல்லாம் போதைப் பொருள். இன்றைய தினம் பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்ப முடியாத சூழ்நிலை. நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல வேண்டும், நம்மளை போன்ற கஷ்டப்படக்கூடாது, நாளைய தினம் அவர்கள் படித்துவிட்டு ஒரு பட்டதாரியாக வந்து வேலை வாய்ப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் தாய்மார்கள் உழைத்து அவர்களை பள்ளிக்கு அனுப்புகின்றீர்கள். நம்முடைய குழந்தைகள் நல்லவர்கள் தான். ஆனால் அங்கே யாராவது ஒரு மாணவர் அந்த கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம், பள்ளிக்கு முன்னாலே வருகின்றார்கள், சின்ன சின்ன பொட்டலமாக ஒரு இரண்டே நிமிடத்தில் கொடுத்துவிட்டு செல்கின்றார்கள். எங்கள் ஊரில் அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்ற போது நான் காவல்துறை அதிகாரிக்கு போன் செய்து இப்படி பைக்கிலே வந்து கொடுத்துவிட்டு செல்கிறார் என்று சொன்னேன். உடனே அந்த அதிகாரி சொல்கிறார், சார் நாங்க என்ன சார் பண்றது, போயிருப்பாங்க, நாங்க எங்க போய் பிடிக்கிறது என்று சொல்கிறார். ஆக பத்தாண்டு காலம் இதே காவல்துறை, இதே சட்ட ஒழுங்கை பாதுகாத்த காவல்துறை இப்பொழுது ஏன் அதை பாதுகாக்க மறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? யாருடைய அழுத்தத்தின் காரணமாக இளைஞர்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்கின்ற இந்த ஆட்சி தேவையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்னொரு முறை வந்து விட்டார் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகள் நம்மிடம் இருக்கவே இருக்காது. காரணம், போதைக்கு அடிமையாகி விடுவார்கள். இல்லை என்றால் வேறு ஏதாவது ஒரு அடிமையாகி இன்றைய தினம் எதிர்காலமே, இளைஞர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகின்ற ஒரு நிலைமையாக இருக்கின்றது. ஏதோ நான் அரசியலுக்காக சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். நம்முடைய ஆட்சி காலத்தில் எப்படி இல்லாமல் இருந்தது, இப்பொழுது எப்படி வந்து கொண்டு இருக்கின்றது, இதற்கு யார் காரணம், இதை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அப்பொழுது திமுக காரர்கள் தான் அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இதை கட்டுப்படுத்த மறுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆகையால் இன்று நீங்கள் டிவியிலெல்லாம் பார்த்துக் கொண்டு இருப்பீர்கள், பன்னெண்டு வயசு பதினாலு வயசு பையனெல்லாம் கஞ்சா குடித்து விட்டு காவல்துறையே அடிக்கின்றார்கள். அவர்களால் ஒன்றும் செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் அவன் அந்த கஞ்சா குடித்து விட்டால் என்ன செய்வதென்றே தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலின் போது, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிகின்ற போது வேட்பாளர் நானும் என்னுடைய தொகுதியிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது கடைசி கட்ட பிரச்சாரம், ஒரு ரெண்டு தாய்மார்கள் அந்த கஞ்சாவை பற்றி நான் பேசிக் கொண்டிருந்த போது இரண்டு தாய்மார்கள் என் முன்னால் நின்று அழுது கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு புரியவில்லை, வேட்பாளருக்கும் புரியவில்லை, எனக்கும் புரியவில்லை, எதற்காக அழுகிறார்கள் என்று. நாங்கள் பேசி முடித்துவிட்டு காருக்கு வருகின்ற போது அந்த இரண்டு பேரும் வந்தார்கள். ஐயா, நீங்க சொன்னது நூத்து நூறு உண்மை, சத்தியமா நடந்தது எங்க குமராலயம் பகுதியில். நான் ஏதோ மேடைக்காக சொல்லியான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நீங்க சொன்னது உண்மைதான், எங்க வீட்டுல கடைசியா அண்டா குண்டா கூட வைக்க முடியல, அதை கொண்டு போய் அந்த பசங்க அடமானம் வச்சு கஞ்சா குடிச்சிட்டு வந்துடுறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கய்யா, உங்க ஆட்சியில் ஒண்ணும் இல்லை, இப்பொழுது எங்க குழந்தைகளுடைய எதிர்காலமே போச்சு, நான் உழைச்சுதான் இப்ப அந்த குடும்பத்தை காப்பாத்துறேன், ஆனா வீட்டுல ஒரு அண்டா கூட வைக்க முடியல. இரண்டு தாய்மார்கள் ஒரு நூறு இருநூறு பேருக்கு முன்பாக இதை சொன்னார்கள். நான் ஏதோ தனியாக இதை சொல்கிறேன் என்று நினைத்து விடாதீர்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எதிர்காலத்திலே நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் மட்டும்தான் பாதுகாக்க முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று அது மட்டுமல்ல, ஒரு புறம் கஞ்சா என்றால் இன்னொரு புறம் பள்ளிக்கு குழந்தைகளே அனுப்ப முடியாத சூழ்நிலை. பள்ளியிலே படிக்கின்றவர்கள் மாணவிக மாணவி என்ன நினைப்பார்கள்? பெற்றோரை அடுத்ததாக ஆசிரியரை குரு என்று நினைப்பார்கள். மாதா பிதா குரு என்றுதான் நமது கிராமத்திலே சொல்லுவார்கள். ஆனால் இன்று அந்த ஆசிரியர்களாலேயே அந்த பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இதுக்கு யார் காரணம்? ஏன் நம்ம ஆட்சியில் இது போன்று நடைபெறவில்லை? இப்பொழுது இது போன்ற தவறுகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியாளர்களை பற்றி கவலைப்படாத காரணத்தினால்தானே இது போன்ற தவறுலாம் நடக்கிறது. யாரை நம்பி நாம் பள்ளிக்கு அனுப்புவது? பசங்களை அனுப்பினால் கஞ்சாவுக்கு அடிமையாகி விடுகின்றார், பெண்களை அனுப்பினால் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த நான்கு ஆண்டு காலம் எத்தனை வழக்குகளை சந்தித்து, எத்தனை போராட்டங்களை நடத்தி, எத்தனை முறை எத்தனை கழகத்தினரை சிறையிலே சென்று பார்க்கின்ற ஒரு நிலைமை, ஏன் அவரே சென்றார் சிறைக்கு. இப்படி பல்வேறு கட்டங்களிலே இந்த மாவட்டத்திலே கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். வேறு எந்த மாவட்டத்திலும் இது போன்ற பிரச்சனைகள் கிடையாது. ஆனாலும் கூட இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ தேர்தல் நேரத்தில் நமக்கு கொடுக்கின்றார்கள் என்று மக்கள் ஏமாந்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் சிந்திக்க வேண்டும். வாக்களிக்கின்ற போது நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்று நீங்கள் சிந்தித்து வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்திலே முதலமைச்சராக வந்து விடுவார், உறுதியாக வந்து விடுவார். அந்த கரூரில் இருக்கின்ற நான்கு தொகுதியும் வர வேண்டும்.
நான்கு தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மாவட்டம் எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக இருக்கின்ற மாவட்டம். ஆகையால் அதை மீண்டும் நிரூபிக்க வேண்டிய காலகட்டாயம் நம் பத்து மாத காலத்தில் இருக்கின்றது. அதே போல கள்ளச்சாராயம் இங்கு பேச சொன்னார், நானும் அந்த துறைக்கு அமைச்சராக இருந்திருக்கின்றேன். தமிழகத்திலே எங்காவது பத்தாண்டு காலம் இல்லை, அவருடைய திமுக காலம் கருணாநிதி இருக்கின்ற போது கூட கள்ளச்சாராய சாவு நடைபெறவில்லை. ஆனால் இப்பொழுது இரண்டு முறை கள்ளச்சாராய சாவு நடைபெற்றது. முதலில் நடைபெற்ற போது முதலமைச்சர் ஓடோடி சென்றார். இறந்தவர்களுக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். கொடுக்கட்டும், நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி மூன்று பேர் இறந்தார்கள். இருபத்தி மூன்று குடும்பத்திற்கும் சென்று கொடுத்தார்கள். அப்பொழுது என்ன சொன்னார்? இனிமேல் தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவே இருக்காது என்று சொன்னார். ஓராண்டு காலத்திலே நமக்கு அருகாமையில் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியினுடைய மைய பகுதி, காவல் நிலையத்திற்கு நேர் பின்னால், நீதிமன்றத்திற்கு முன்னால், தாலுகா அலுவலகத்திற்கு அருகாமையிலேயே பட்ட பகலில் கள்ளச்சாராயம் விற்று அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தார்கள். ஒருவர் இல்லை, இருவர் இல்லை, அறுபத்தி ஒன்பது குடும்பங்கள் என்ற நடுத்தருவிலே நிற்கின்றது. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். முதலமைச்சர் சென்று பார்க்கவில்லை. தெரிந்தவுடன் ஓடோடி சென்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார் என்று சொன்னால், ஆறுதல் சொல்வது பணம் கொடுப்பதெல்லாம் அடுத்ததாக இருந்தாலும் கூட இன்று அந்த ஆண்கள் இல்லாமல் அந்த குடும்பம் எவ்வளவு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கும். அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் நான் கேட்கின்றேன், இப்பொழுது வேலைக்கு செல்கின்ற விவசாயிகளாக இருக்கட்டும், ஒரு விசைத்தறி தொழில் செய்கிறவராக இருக்கட்டும், இல்லை வேற எங்காவது வேலைக்கு செல்கின்றவர்கள் விபத்தில் ஏற்பட்டு இறந்து விட்டால் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார். ஆனால் கள்ள சாராயம் குடித்து இறந்து விட்டால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார் என்று சொன்னால் இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி என்பதை மட்டும் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். உழைத்து சம்பாதிப்பவன் விபத்தில் இருந்தால் ஒரு லட்சம் ரூபாய், கள்ள சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கின்ற ஆட்சி தான் திமுக ஆட்சி. இந்த ஆட்சியை தூக்கி எறிந்தால் தான் தமிழக மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக விலைவாசியிலிருந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டார்கள். ஆனால் இன்று விலைவாசியை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதே போல இன்று நகரப்பகுதியிலெல்லாம், நகரப்பகுதியில் இன்று மின்சார கட்டணம் உயர்ந்தது. நாங்களும் பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்திருக்கின்றோம். மின்சார கட்டணம் உயர்ந்ததா? அதே போல சொத்து வரி உயர்ந்ததா? வீட்டு வரி உயர்ந்ததா? குடிநீர் கட்டணம் உயர்ந்ததா? குப்பை வரி உயர்ந்ததா? ஆனால் இன்று அனைத்தையும் உயர்த்தி இன்னும் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மின்சார வாரியமாக இருந்தாலும் சரி, அதே போல முனிசிபாலிட்டியாக இருந்தாலும் சரி, கார்பரேஷனாக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் இதை பற்றி கவலைப்படாமல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த தேர்தல் நேரத்தில் நீ இருப்பதை மறந்துவிட்டு எதிர்காலத்திலே உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய வாழ்க்கை தரம், உங்களுடைய எதிர்காலம், நம்முடைய குடும்பம் என்பதை நினைத்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வேளாண் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இனிமேலாவது அடிப்படை வசதிகளும் உடனடியாக அந்த கல்லூரியை கட்டித்தர வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம். உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் பொதுநலன் கருதி இந்த ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், நமது பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் நேற்றுக்கு முன்தினம் இதை அவர்கள் அறிவித்து என்னை அழைத்து நீங்கள் சென்று வர வேண்டும் என்று என்னை அழைத்து சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இன்னும் நான்கு பத்து மாத காலத்திலே தேர்தல் வர இருக்கின்றது. எல்லா மாவட்டத்தை காட்டிலும் அதிக கஷ்டப்பட்ட மாவட்டம், அதிகமாக கழகத்தினர் பாதிக்கப்பட்ட மாவட்டம் கரூர் மாவட்டம். அதற்கெல்லாம் நீங்கள் எதிர்காலத்திலே இந்த நான்கு தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்ற செய்தி அண்ணன் எடப்பாடியாருக்கு கொடுக்க வேண்டும். அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டும். உங்களுடைய மாவட்ட செயலாளரை நீங்கள் அமைச்சராக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு திரளாக வருகை தந்திருக்கின்ற கழகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் மகளிரை சேர்ந்தவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்த மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.